இறந்த பிறகு நம்மளோட ஆன்மா முதல்ல போகிற மூணு இடத்த சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. முதல் இடம் மௌன நிலை இடம். இறந்த பிறகு உடலை விட்டு ஆன்மா நாற்பத்தி எட்டாவது நிமிஷத்துல இந்த மௌன நிலை இடத்தை போய் சேரும். இந்த இடத்துல பேச முடியாது, அசைய முடியாது, கத்த முடியாது, எதுவுமே தொட முடியாது. அப்படியே மரம் மாதிரி நின்றுருப்பீங்க உங்க ஆன்மாவோட. அவங்களோட உறவினர்கள்லாம் அழும்போது அந்த இடத்துல இருந்து தான் அந்த ஆன்மா பார்க்கும். ரெண்டாவது இடம் நினைவுகளின் புலம். இந்த இடத்துல தான் உங்களோட கெட்ட நினைவுகள் எல்லாமே வந்து போகும். நீங்கள் யாருக்கெல்லாம் துரோகம் பண்ணீங்க, யாரெல்லாம் கஷ்டப்படுத்துறீங்க, யாரெல்லாம் உங்களோட வேதனைப்படுத்துறாங்களோ அவங்களோட நினைவுகள்லாம் வந்து உங்களை பயமுறுத்தும். இதை சித்தர்கள் சூட்சம ஆரோபணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட வாழ்க்கையை இந்த இடத்துல அப்படியே ரிவைன் பண்ணி தெரியும். இந்த ஒரு இடத்துல இருந்தே நீங்கள் எந்த அளவுக்கு கெட்டவங்களா இருந்தீங்க, எந்த அளவுக்கு கெட்டது பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிடும். மூணாவது இடம் கர்ம பாதை. இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா உங்கள் ஆன்மா இந்த இடத்துல இருந்து எங்கே போகும்போதுன்னு முடிவு பண்ணுற இடமே இதுதான். இந்த இடத்துல இருந்து மொத்தம் மூணு இடத்துக்கு வழி போகும். ஒன்று பீதலோகம், இன்னும் பித்ருலோகம், இன்னொன்று தேவலோகம். இந்த மூணு லோகத்துக்கு ஏதாவது ஒரு இடத்துக்கு தான் நீங்கள் போவீங்க. அது உங்களோட கர்ம வினைகளை பொறுத்து தான். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு கெட்டவங்களா இருந்திருக்கீங்க பொறுத்து தான் நீங்கள் இந்த இடத்துக்கெல்லாம் போகவே முடியும்.